நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்தாலே நமக்கு டென்ஷன் ஆகுங்க. எதனால் அப்படின்னா, அன்டைமில் எதுக்குமா பிள்ளையை தூக்கிட்டு வெளியே போகிற, இந்த பிள்ளைக்கு வந்து நீ எதனா கருப்பு கலரில் அருணா கொடி ஒன்று கட்டி விடு, வெள்ளியில் இருந்தாலுமே அதில் கருப்பு லைட்டாக கட்டி விடு, அப்புறம் குழந்தைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாத, ஐயய்யய்ய என்னடா இது டார்ச்சலாக இருக்குது, என் குழந்தைக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் தாட் இருக்குங்க. எல்லா குழந்தைகளோட அம்மாவுக்குமே வர ஒரு தாட்டு தான். ஏன் பசங்களுக்குமே இந்த தாட்டு வரும். ஆனால் அவங்க சொன்னதை கேட்காம உங்களோட குழந்தைய, கை குழந்தைய அன்டைம்ல நீங்க வெளியே தூக்கிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும்போது குழந்தை ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பான். எஸ், இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறது ஒரு கை குழந்தைய அவங்க அம்மா அவங்களோட வீட்டில் பெரியவங்களோட பேச்சை கேட்காம வெளியே தூக்கிட்டு போறாங்க அன்டைம்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. வளகாப்பு சிடி இருக்கும் இல்லையா, அப்பெல்லாம் சிடி தான். அந்த மாதிரி காலகட்டத்தில் நடந்த ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி அவங்களோட வளகாப்பு சிடியை பார்க்க போன இடத்துல பார்த்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்க மட்டும் வரல, அவங்க கூட ஒரு அமானுஷ்யமும் வந்திருக்குது. அது வந்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கையை, அவங்களோட குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாகவும் அமைஞ்சிருக்குது. அதுலேருந்து அவங்க வெளியே வந்தாங்களா, எப்படி வந்தாங்க, அதை பத்தின ஒரு தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்குங்க. இப்பவே சொல்லிடுறேன், மாசமானவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க. ரொம்ப குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஒரு 13+க்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி இன்ஸ்டாகிராமில் எனக்கு ஒரு பொண்ணு அனுப்பியிருந்தாங்க. இந்த ஸ்டோரியை படிக்கும்போதே எனக்கு இது ஒரு கோஸ்ட் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் இருக்குன்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறேன். ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குங்க. அதே நேரத்தில் சில விஷயங்கள், இந்த புதுசாக குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா உங்களுக்கு, இப்போ குழந்தை பிறந்து ஒரு 7 மாதம் 8 மாதத்தில் வெளியே தூக்கிட்டு போகக்கூடாது, குழந்தைக்கு வந்து இந்தந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் இருக்குது, இப்படி தான் நீங்கள் இருக்கணும்னு ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க பெரியவங்க வீட்டில். அதை மீறி நம்ம பண்ணுற ஒரு விஷயம் எந்த இடத்துல போய் விடுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். உமாங்கிறவங்க தான் எனக்கு இந்த ஸ்டோரி அனுப்பியிருந்தாங்க. சென்னையில் கூடுவாஞ்சேரியில் அவங்களோட வீடு இருக்கிறாங்க. அதாவது அவங்க கல்யாணமாகி வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுக்காரரோட வீடு கூடுவாஞ்சேரியில இருக்குது. உமா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மதுரையாங்க. மதுரையில வளர்ந்த ஒரு பொண்ணு. ஆனால் மதுரையில அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்காம சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்க வச்சது தான் சட்டம், அவங்க வச்சது தான் ரூல்ஸு, நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதை எப்படி நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொண்ணாங்க, ஒரு டைப்பாங்க. சிவாங்கிறவர் உமாவோட ஹஸ்பண்ட். அவங்க லவ் பண்ணிட்டு இருக்க டைம்லயே இவங்களுக்குள்ள வர சண்டையில அவர் தான் இறங்கி இறங்கி போவாராங்க. சிவா சென்னையை சேர்ந்த ஒரு பையன். இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி ப்ரோ லவ் ஆச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒரு ரிலேட்டிவ்ஸ் தான், சொந்தக்காரங்க தான். ஒரு சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது பாண்டி கோயிலில் வச்சு தான் இவங்க லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரோட வீட்லேயுமே போய் சொல்கிறாங்க, வீட்லேயும் ஒத்துக்கிறாங்க. ஒரே சொந்தத்துக்குள்ளே தான் லவ் பண்ணியிருக்காங்கனால ஈஸியாகவே முடிஞ்சிருதுங்க இவங்களோட கல்யாணம். சிவாவோட ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னா சென்னையில் கூடுவாஞ்சேரியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. அவங்களோட தாத்தா சொடலமாட சாமி ஆடுறவராங்க. சொடலமாட சாமி வந்து ரொம்ப துடியா உக்கரமா இருக்கிற ஒரு மனுஷன். அவரு இவரோட கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த பரிசம் போடுவாங்க இல்லையா, டேட்லாம் குறிப்பாங்க. அந்த டேட்டு குறித்து ஒரு 2 நாள்லயே இறந்துடுறாருங்க. இவங்க கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்கும்போது இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா இவங்களோட கல்யாணம் தள்ளி போயிருக்குது. எதனால தள்ளி போச்சு, ஏன் இப்படி இறந்துட்டாரு, இது ஒரு அபசகுணமா இருக்குதே, வேணாம், இந்த பொண்ணு வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடக்குது. அதுவும் ஒரு தெய்வம் மாதிரி பார்க்குற ஒருத்தர் அவங்க வீட்டில், சிவாவோட அப்பா, அப்பாவோட அப்பா, சிவாவோட தாத்தா அப்படின்னா அவரு இறந்தது இவங்க வீட்டுக்கு ஒரு பெரிய இழப்பாங்க. அவரை எல்லாருமே தெய்வமாக தான் பார்ப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் விபூதி போடுறது, அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி பயந்த கோளாறுனா அவங்களுக்கு மந்திரிச்சு விடுறது, பேய் ஓட்டுறது, ஜாதகம் பார்க்குறது எல்லாமே பண்ணுவார். என்னைக்கு இந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு பேசி முடிச்சோமோ அன்னைக்கே இவர் இறந்துட்டாரு, அபசகுணம்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருக்கிறாங்க. ஒரு வருஷம் போயிருக்குதுங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அவருக்கு காரியம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் சிவாவே பேசி அவங்க அப்பா மூலயமா கன்வின்ஸ் பண்ணி, அவங்க அம்மா கன்வின்ஸ் ஆகவே இல்லை, சிவாவோட அப்பாவை சிவாவே கன்வின்ஸ் பண்ணி கல்யாணத்தையும் அரேஞ்ச் பண்றாங்க. மறுபடியும் கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருதுங்க. இப்போ ஊர்லயே அப்பா அம்மா பேச்சை கேட்காம, லவ் பண்ற பையனோட பேச்சையும் கேட்காம, நான் வச்சதுதான் சட்டம், நான் வச்சதுதான் நாட்டாமன்னு இருந்த உமாக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் மட்டும் விதி விலக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவங்களோட மாமியார் சொல்றது மாமனார் சொல்றது எதையுமே காதுல வாங்காம அவங்க சில விதிமுறைகள்லாம் போட்டிருக்கிறாங்க. அன்டைம்ல வெளியே போகக்கூடாது. அவங்க சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நைட் லைஃப்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல ஊறி போய் கிடக்குறாங்க சென்னையில இருக்கிறவங்க எல்லாருமே. ஊர்ல இருந்து வந்திருந்தாலுமே நாங்கள் நைட்டு 2 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிடுவோம், 3 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இந்த உடம்பை கெடுக்கிற கோஷ்டி இருக்கிறாங்க இல்லையா, அந்த கோஷ்டியோட சேர்ந்தவங்க தான் உமாவும். அவங்க எப்படா சென்னைக்கு வருவோம், நைட் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் சிவா கிட்டேயே சொல்லிட்டு இருப்பாங்களாம். அவரும் அப்போ ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பெத்தவங்க முன்னாடி எப்படி கூட்டு போக முடியும்? அவங்க திட்டிருக்கிறாங்க, ஏன்டா அன்டைம்லலாம் வெளியே போறீங்க, இந்த மாதிரி டைம்லலாம் நீங்க வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் திட்ட, உமா அவங்களுக்கு ஒரு மாதிரி சுருக்குனாகி அவங்களோட மாமனார் மாமியாரை நேரடியாக திட்ட முடியாமல் அவங்க வீட்டுக்காரர் மூலயமா நம்ம வந்து தனி குடித்தனம் போயிடலாங்க அப்படின்னு சொல்லி அதே ஏரியாவில் அவங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து ரெனோவேட் பண்ணுறதுக்காக வச்சிருந்துருக்குறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்போ கையோட கையாக ஒரு லோனை போட்டு அவசர அவசரமாக 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே சிவாவை தனி குடித்தனம் கூட்டு போயிட்டாங்க உமா. இவங்க 2 பேரோட லைஃபும் நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்குது. நைட் லைஃபுக்கு அவங்க வெளியே போகிறாங்க. இவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு பொண்ணு வந்து புகுந்த வீட்டுக்கு வந்து அவங்களுக்கான ஃப்ரீடம் வந்து எதிர்பார்க்குறாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? சொல்லவும் கூடாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு உண்டானதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடணும். அதே மாதிரி ரொம்பையும் போயிடக்கூடாது இல்லையா? ரொம்பவும் போயிட்டு தான் இப்போ தனி குடித்தனம் வந்துட்டாங்க. ஹாப்பியாக போயிட்டு இருந்த டைம்ல ஒரு வருஷத்துல அவங்களுக்கு குழந்தையும் பிறக்குதுங்க. குழந்தை பிறந்து 10 நாள், அதாவது ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து 10 நாள், அங்கே ஒரு 3 நாள் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 13 நாள், 2 வாரம் தாங்க. குழந்தை பிறந்து 2 வாரத்திலேயே வீட்டுக்கு அவங்களோட அம்மா அப்பா, சிவாவோட அம்மா அப்பா மதுரையிலேருந்து அவங்களோட அம்மா அப்பா வந்து 2 நாள்ல கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்லவே இல்லை. இவங்களுக்குள்ள இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட குடும்ப பிரச்சனையாங்க. அதெல்லாம் என்னன்னு சொல்லி அவங்க சொல்ல விரும்பலை. நானும் அதை உங்ககிட்ட சொல்லலை. இதுக்கு நடுவில் என்னதான் சண்டைன்னு இருந்தாலும் பேரன் வரான் வீட்டுக்கு இல்லையா? அப்போது அவங்க அப்பா அம்மா ஊர்லேருந்து ஃபோன் போட்டால் இவங்க எடுக்கவே இல்லை. சிவாவும் எடுக்கலை, இவங்களும் எடுக்கல. ஏன்னா ஏதோ பெரிய கிளாஷ் ஆயிருக்கு இவங்களுக்குள்ள. இங்க சிவாவோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்து சுத்தி போடுறேன், சுத்தி போட்டதுக்கு அப்புறமா குழந்தைய வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போகணுப்பான்னு சொல்லி சொல்லும்போது உமா என்ன சொல்றாங்கன்னா, வேணாங்க, ஏன் இப்போ சுத்தி போடலன்னா என்ன குறைஞ்சா போயிடும் பிள்ளை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பிள்ளை வந்து இதுலலாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது அப்படி இப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து வந்து சிவாவோட அம்மா ஆர்த்தி தட்டெல்லாம் எடுத்துட்டு வரதுக்குள்ளேயே, ஏன்னா ஒரு 2 தெரு தள்ளி தான் இவங்க இப்போ தனி கொடுத்தன இருக்கிறாங்க, வரதுக்குள்ளேயே இவங்க வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டு குழந்தைய போட்டு படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சு. ஸோ அவங்க அம்மா வந்து ஒரு மாதிரி திட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க, சண்டை போட்டு போயிருக்கிறாங்க. இவங்க எதையுமே கண்டுக்காம விட்டுறாங்க. இப்படியே ஒரு 2 நாள் போகுதுங்க. 16 நாள் குழந்தை பிறந்து சும்மா இருக்காம சிவாவோட ஃப்ரெண்டு இவங்களுக்கு உமாக்கு வளகாப்பு வச்சிருப்பாங்க இல்லையா, வளகாப்புலாம் வச்ச அந்த வீடியோவை இவங்களோட கல்யாண வீடியோவும் சேர்த்து ஒரு பென்ட்ரைவ்ல போட்டு வச்சிருக்கிறேன், நாளைக்கு வந்து தரேன்னு சொல்ல, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து டாக்ஸ்லாம் வச்சிருப்பாங்களாம், வாங்குங்க போய் பார்த்துட்டு அப்படியே குழந்தையும் காட்டிட்டு வரலாம். இல்லைம்மா குழந்தை பிறந்து 14 நாள் தான் ஆகுது, வெளியே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அம்மா, வீட்டுக்குள்ளேயே இருப்போம். அதுவும் டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 11:45. 11:45க்கு குழந்தைய தூக்கிட்டு வெளியே போகிறதுக்கு சிவாவுக்கு உடன்பாடே கிடையாது. உமா என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை வாங்க போயிட்டு வரலாம், நம்ம போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம், ஏங்க நம்மளோட வீடியோங்க அப்படியே வாங்கிட்டு வந்துடலாங்க. இல்லைம்மா நான் சொன்னால் அவனே வீட்டிலேருந்து கொடுப்பான், ஏங்க வரீங்களா இல்லையா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குது, 14 நாள் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவரோட கையோட கார் எடுக்க வச்சு கூட்டு போயிருக்கிறாங்க. 11:45க்கு கூடுவாஞ்சேரியில் அவங்க அந்த இருட்டுக்குள்ளெல்லாம் ட்ராவல் பண்ணி ஒரு மாதிரி காட்டு பகுதியெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் அந்த பக்கமா இந்த பெருமாள் கோயிலோ ஏதோ சம்திங் சொன்னாங்க. அங்க அந்த சைடு போகும்போது அவரோட வீட்டுக்கு போய் நைட்டு ஃபுல்லா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு அவங்களோட அந்த வளகாப்பு வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு. 1:45க்கு கரெக்டாக வீட்டுக்கு ரீச் ஆயிருக்கிறாங்க. சிவா படுத்து தூங்கிடுறாரு. உமாக்கு தூக்கம் வரல. அந்த வீடியோ பார்த்தாங்க இல்லையா, அந்த வளகாப்பு வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அது சம்மந்தமா என்னடி டாக் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட சைடு கண்ணுல இந்த வீட்டுக்குள்ள வந்து லாஃப்ட் இருக்கும் பார்த்திருக்கீங்களா, அந்த லாஃப்ட்ல ஒரு திருநங்கை, வடக்கு சைடு வடக்கு நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு லுக்குல ஒரு திருநங்கை லாஃப்ட்ல படுத்து கிடக்குதாங்க. படுத்திருக்கிறாங்களாம் மேல படுத்துக்கிட்டே குழந்தையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஒரு மாதிரி விகாரமா மூஞ்ச வச்சுக்கிட்டு, கண்ணுலாம் ஒரு மாதிரி பெருசா, அது அது ஒரு ஹியூமனோட முகம் மாதிரியே இல்லையாங்க. அஸ் யூஸ்வல் நம்ம வந்து ஒரு திருநங்கையை பார்க்குறோம்னா அவங்களோட முகம் எப்படி இருக்குங்கிறது தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இல்லையா. அஸ் யூஸ்வல் பார்க்குற ஒரு முகமே கிடையாதான், பயங்கரமா இருக்குதான். இவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. ஏய் யாரு நீ, எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கிறன்னு சொல்லிட்டு மேல பார்த்து அரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரட்டுனாலும் நோ ரெஸ்பான்ஸ். குழந்தைய பார்த்துக்கிட்டே படுத்திருக்குதான். இதுக்கு நடுவுல இந்த குழந்தைக்கு, அதாவது இவங்களுக்கு பிறந்த அந்த கை குழந்தைக்கு கிட்டத்தட்ட 16 நாள் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 16 நாளுமே இந்த குழந்தைக்கு கான்ஸ்டிபேஷன் ஆங்க. பாத்ரூமே வரலையாம், பாத்ரூமே வரலையாம். என்னமோ மருந்து கொடுத்து பார்த்துருக்குறாங்க, டாக்டர்கிட்ட கூட்டு போயிருக்கிறாங்க, எதுவுமே சரியாகலையாம். அந்த குழந்தைக்கு வந்து வயிறே ஒரு மாதிரி உப்பசமா நைட்டு அன்டைம்ல எந்திரிச்சு எந்திரிச்சு அழுதுகிட்டே இருப்பானா. அதனாலதான் காண்டாகி இவங்களுமே அந்த டிப்ரெஷன் சொல்லுவாங்க இல்லையா, போஸ்ட் டிப்ரெஷன், அதனாலதான் வெளியவே கூட்டு போக சொல்லியிருக்கிறாங்க சிவாவை. அப்படி இருக்கும் பட்சத்துல இது யாரா அது உள்ளுக்குள்ள படுத்துக்கிட்டு மேல படுத்துக்கிட்டு நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. கீழே இறங்குங்கிறாங்க, கூப்பிடுறாங்க, நோ ரெஸ்பான்ஸ் ஆங்க. வச்ச கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல பயம் வந்துருது. மேல பார்த்துட்டு இருந்தவங்க கீழே பார்த்தா கீழே 2 பேர் நடந்துட்டு இருக்கிறாங்களாம், இங்கிட்டும் அங்கிட்டும். தரையில இவங்க பெட்ல படுத்திருக்கிறாங்க, குழந்தையோட பெட்ல படுத்திருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்காரர் இவங்களுக்கு பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஹஸ்பண்டை அடிச்சு எழுப்புறாங்க, எங்க எந்திரிங்க சிவா, எந்திரியா, டேய் எந்திரிறாங்கிறாங்க. அவர் எந்திரிக்கவே இல்லையா, அவருக்கு கேட்கவே இல்லையா அவங்க பேசுறது. இப்ப என்ன பண்றேனே தெரியாம கை கால்லாம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. குழந்தைல 16 நாள் ஆன குழந்தை கையில இருக்குது. ஒரு திருநங்கை மாதிரியான ஒரு உருவம் மேல, வடக்கு நண்பர் மாதிரி ஒரு உருவம் மேல படுத்திருக்கிறாங்க. கீழே அதே மாதிரியான உருவத்துல 2 பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. குழந்தைய தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க வச்ச கண் எடுக்காம. இப்போ என்ன பண்றேனே தெரியாம அவங்க வேண்டாத சாமியே கிடையாதாங்க. சிவாவோட தாத்தா அந்த சுடலமாட சாமி ஆடுவாருன்னு சொன்னாங்க இல்லையா, இவங்களை பொண்ணு கேட்டு வீட்டுக்கு போகும்போதுமே அவங்க தாத்தாவை அவங்க கூட்டு போகல, அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வேணாம்னு சொல்லிட்டு கூட்டு போகல. அதே மாதிரி இவங்க தாத்தா இறந்த அன்னைக்கும் அவங்க அப்பா யாரு, உமாவோட அப்பா பாண்டி கோயில்ல காப்பு கட்டி அங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக விரதம் இருந்துட்டு இருக்கனால இவங்களோட அந்த டெத்து வீட்டுக்கு வர முடியல. அதுவே இவங்க வீட்டுக்குள்ள இந்த பெரியவங்களுக்குள்ள நிறைய கிளாஷ ஏற்படுத்திருக்குது. ஏன் வரல, உனக்கு சாமி முக்கியமா, இங்க இவரும் சாமி தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய சண்டை வந்திருக்குது. ஸோ சிவாவோட தாத்தாவை இவங்க பார்த்ததே கிடையாதுங்க. ஆனால் இப்போ இந்த நொடி அவரு விஷுவலா தெரியுது இவங்களுக்கு. யாரு? உமாக்கு விஷுவலா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு வடக்கு திருநங்கை வந்து மேலையும் கீழேயும் ஒருத்தவங்க மேலே படுத்துருக்காங்க, ரெண்டு பேர் கீழே குழந்தைய பார்த்துக்கிட்டே நடந்துட்டு இருக்காங்க. குழந்தையும் ஒரு மாதிரி ஏங்கி ஏங்கி அழுக ட்ரை பண்றான், அழுக வரல, கண்ணீர் மட்டும் வருதான் குழந்தைக்கு, கை குழந்தைக்கு. கேட்கும் போதே எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சுங்க. அந்த குழந்தைக்கு கண்ணீர் மட்டும் வந்துட்டு இருக்குதான், மூச்சு விட முடியாத மாதிரி ஒரு மாதிரி திணறிக்கிட்டு இருக்கிறானா, ஒரு மாதிரி வீசிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறானா. என்ன பண்றேனே தெரியாம இவங்க அவங்க கையெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி இந்த இப்படி ஹீட்டுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கையில ஒரு மாதிரி ஜில்லுன்னு ஆகுது அந்த குழந்தைக்கு. இந்த செகண்ட்ல சிவாவோட அப்பா ரூம்ல சிவாவோட அப்பாவும் அவங்க தாத்தாவும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்களாம். திடீர்னு அந்த தாத்தா எந்திரிச்சு வராராம். இந்த இறந்து போனார் இல்லையா, சுடலை மாடசாமி ஆடுவார் இல்லையா, அவரு எந்திரிச்சு வராராங்க. அவரோட ரூம்ல இருந்து டக்குன்னு எந்திரிச்சு அவர் கையில ஒரு தடிக்கம்பு வச்சிருப்பாராம். இந்த தடிக்கம்பை வச்சுக்கிட்டு வேமா வந்து இவங்க ரூம் டோரை ஓபன் பண்ணிட்டு முறைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மீசியை முறுக்கி விட்டுக்கிட்டு சுடலமாட சாமியை நேர்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சாங்க. அப்படியே உமாக்கு வேட்டைக்கு போற சுடலமாட சாமியை நீங்க ஊர் பக்கம்லாம் பார்த்துருப்பீங்க. சமீபமா கூட ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. எல்லையில நடந்து வந்துட்டு இருப்பாங்க, வேட்டைக்கு போயிட்டு சுத்தி ஊர்காவலுக்கு போயிட்டு வருவாங்க. சுடலமாட சாமி ஆடிக்கிட்டு ஒருத்தர் வருவாரு. அவர் கையில இருக்கிற தீப்பந்தம் அணைஞ்சிருக்கும். கரெக்டா அந்த எல்லைக்கோடுக்குள்ள அவரோட ஊருக்குள்ள வரும்போது அந்த தீப்பந்தம் எரியுங்க. அது எப்படின்னு எனக்கே தெரியல. அது எவ்வளவு பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. லிட்ரலி இவங்க சொல்லும்போது எனக்கு அதாங்க ஃபீல் ஆச்சு அந்த வீடியோ பார்த்த மாதிரி. அவர் வந்து நின்ன உடனேயுமே இந்த மூணு இந்த திருநங்கை உருவத்துல இருக்கிறாங்க இல்லையா, இந்த மூணு பிரேதாத்மாவும் ஒரு மாதிரி பயந்து போய் மேல லாஃப்ட்ல இருந்ததுமே கீழே வந்து மூலையில போய் நின்னுச்சாங்க. இந்த வீட்டோட மூலையில போய் நின்னுக்கிட்டு பயந்துகிட்டு கையெடுத்து கும்பிடுதுங்களாம். யார? அவரை. அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுதுங்களாம், விட்டுருங்க விட்டுருங்கிற மாதிரி. இப்போ இவங்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னே தெரியாதாங்க உமாக்கு. எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அண்ணன். கையில கிடைச்ச அந்த ஒரு விளக்கமாறு இருந்துச்சான் பக்கத்துலயே, கீழே போட்டு வச்சிருப்பாங்களாம். வீடு கூட்டுற விளக்கமாறு, இந்த குச்சி மாறுன்பாங்க இல்லையா, அது கிடையாது, வீடு கூட்டுறதுக்கு வச்சிருப்பாங்க. அந்த விளக்கமாற கையில எடுத்துட்டு மூணு பேரையும் அடிச்சு விரட்டுறாங்களாம். ஏய் வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டுறாங்களாம். அது ஒரு மாதிரி கருப்பு புகையா மறைஞ்சு காணா போயிருச்சாங்க அந்த இடத்த விட்டு. உருவம் மறைஞ்சதுக்கு அப்புறமா இவங்க பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த தாத்தாவும் இல்லை, உங்க தாத்தாவும் இல்லை. என்னடா இது அதிசயமா இருக்குது. இப்போ அந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க, பெட்டு பக்கம் திரும்பி பார்த்தா அந்த குழந்தை எந்திரிச்சு நிக்கிறானா. 16 நாளே ஆன குழந்தை எந்திரிச்சு நிக்கிறானா பெட்டு மேல. இப்பயும் சிவா படுத்து தூங்கிட்டு தான் இருக்கிறாரு.
எந்திரிச்சு நின்ன பையன், அந்த பையனுக்கு பேதியா இருக்குதுங்க. பேதியம் ஃபுல்லா ஒரு மாதிரி லூஸ் மோஷன் ஆயிருக்குது. பெட்டு ஃபுல்லா லூஸ் மோஷன் ஆயிருக்கு அந்த குழந்தைக்கு. வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தை லைட்டா சாயிறதை பார்த்துட்டு வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. என்னடா இவ்வளவு லூஸ் மோஷன் போதுன்ட்டு ஓடி வந்து தூக்கும் போது டக்குன்னு பதறி அடிச்சு எந்திரிச்சிருக்கிறாங்க. கனவு, உமாவோட கனவுல தான் இவ்வளவு விஷயமும் நடந்திருக்குதுங்க. ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பீங்க எல்லாரும், கனவு தான் இது அப்படிங்கிறத. கனவு தான். நானுமே அவங்க சொல்லும் போது கெஸ் பண்ணிட்டேன் இது கனவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கனவு கனவு இல்லை, நிஜம். எந்திரிச்சு பார்த்தா குழந்தைக்கு வந்து இந்த டைப்பர்லாம் போட மாட்டாங்களாம், துணியில தான் கட்டி வச்சிருப்பாங்களாம், காட்டன் துணியில. அதுல ஃபுல்லா லூஸ் மோஷன் ஆங்க. அதுல இருந்து வெளியே வரைக்கும் வந்திருக்கு, வெளியே கட்டிலாம் லூஸ் மோஷன் ஆகி. அப்போ இவங்க கனவுல கண்டது உண்மை. உண்மையாவே அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி மோஷன் போய் 10-12 நாள் ஆகுது. டாக்டர்கிட்ட கூட்டு போய் கேட்கல. ரொம்பவே அந்த பையனோட உடம்பு வந்து உப்பசமாவே இருந்திருக்குது, வயிறுலாம் ஒரு மாதிரி உப்பசமா இருந்திருக்குது, அழுதுகிட்டே தான் இருப்பான். இப்போ கரெக்டா அந்த கனவுல இருந்து எந்திரிச்ச உடனே அந்த பையனுக்கு எப்படி லூஸ் மோஷன் ஆயிருக்கும்? 10 நாள் 12 நாள் கழிச்சு ஒரு பையனுக்கு எப்படி லூஸ் மோஷன் ஆயிருக்கும் இந்த கனவுக்கு அப்புறமா? இதை இவங்களால பொய்ன்னு சொல்ல முடியாது. அவங்களால, உமாவால அந்த கதையை சொன்னாங்க இல்லையா, அவங்களால இதை பொய்ன்னு சொல்லவே முடியாது. எங்க அப்பன் சுடலை மாடனை நான் பார்த்துட்டேன், அவங்க சொல்றது அந்த ஒண்ணுதான். எங்க அப்பன் சுடலை மாடனை என்னோட மாமனார், அதாவது மாமனாரோட அப்பாவோட உருவத்துல நான் பார்த்துட்டேன். அப்படி இருக்கும் பட்சத்துல இதுக்கப்புறம் நான் தனி குடித்தனத்துல இருந்தும் பிரயோஜனம் கிடையாது, இது தப்பு, நான் பண்றது தப்பு. இதுக்கப்புறமா அடுத்த நாள் அவங்க சிவா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நடந்தது எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா அவங்க வீட்டிலேயே அவங்க அப்பாவுக்குமே, சிவாவோட அப்பாவுக்குமே சுடலை மாட சாமி வருமாங்க. அவருக்கு சாமி வந்து அவர் சொல்லியிருக்கிறார் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. என்னன்னா, இவங்க போற வழியில அங்க ஏகப்பட்ட அமானுஷ்யங்கள் நடக்குமா, அந்த காட்டு பகுதியில இருக்கிற ஏரியாலலாம் ஏகப்பட்ட அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவரும் சாமி வந்து சொல்லியிருக்கிறாரு, அன்டைம்ல நீ வந்து குழந்தைய தூக்கிட்டு வெளியே போன, அதனாலதான் வந்து உன் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி நீ வெளியே இருந்து வர அப்படின்னா கழிச்சு தான் கூட்டு வந்திருக்கணும், குழந்தைக்கு கழிப்பு பண்ணியிருக்கணும், நீ கழிக்காமையே அந்த ஹாஸ்பிட்டல் தீட்டோடையே வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்ட. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. இது விதியா தற்செயலான்னு தெரியலைங்க. அதே மாதிரி இதை நம்பலாமா வேணாமான்னு அவங்களுக்கு தெரியலைங்க. ஆனால் கனவுல இப்படி ஒரு விஷயத்த பார்த்துட்டு அதே இது நினைவுலையும் அந்த கனவு முடிஞ்ச அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல அந்த குழந்தைக்கு மோஷன் போனதை வச்சு இவங்களால அதை நம்பாமையும் இருக்க முடியல. அதுக்கப்புறமா இந்த தனி குடித்தனம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டை விட்டுட்டு மறுபடியும் அவங்க அப்பா அம்மா இருக்கிற வீட்டுக்கே வந்து எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்ற பேச்சுக்கு ஏத்த மாதிரி இந்த விஷயத்த பண்ணாதனா பண்ண மாட்டாங்களாம். இந்த சாமி விஷயத்துல, இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் விஷயத்துல நைட்டு 9 மணிக்கு மேல, சொல்லப்போனா கை குழந்தைய தூக்கிக்கிட்டு 7 மணிக்கு மேல வெளியவே வரக்கூடாதுங்கிறதான் என்னோட கருத்து. அந்த குழந்தை ஒரு 7 மாதம் 8 மாதமாச்சும் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வெளியவே தூக்கிட்டு வரணும். அது வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ இந்த ஸ்டோரி இவ்வளோ தாங்க. அவங்க சொன்னது இவ்வளவு தான். அவங்க சொன்னதை நான் அப்படியே உங்ககிட்ட என்னோட நரேஷனில் ஒப்படைச்சிட்டேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உமா, இந்த பேர் சிவா எல்லாமே வந்து கற்பனை பெயர்கள் தான். அவங்களோட ஒரிஜினல் நேம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி இது கூடுவாஞ்சேரியிலையும் நடக்கலை. இது சென்னையில் ஒரு அவுட்ரு ஏரியாவில், கூடுவாஞ்சேரி மாதிரி ஒரு அவுட்ரு ஏரியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவங்க. எனக்கு ஷேர் பண்ணது அந்த உமா தான் ஷேர் பண்ணாங்க. அவங்க என்ன மாதிரி சொல்ல சொன்னாங்களோ அதை அப்படியே நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. உங்களோட வீட்லையும் இதே மாதிரி எதனா அமானுஷங்கள் நடந்திருக்குது, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அங்கே வந்து எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்க. Mr Prabhakaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஜாயின் பட்டன் கொடுத்து மெம்பர்ஷிப்லேயும் ஆட் ஆகிக்கோங்க. அதில் ஒரு மினி சீரிஸ் போயிட்டு இருக்கு. நிறைய ஸ்டோரிஸுமே அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு இன்னும் புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன். ஹாண்டட் கோஸ்டிஸில் வந்து நான் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டுட்டு 299 போட்டுட்டு எனக்கு வீடியோ வந்து காட்ட மாட்டேங்குது, மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸும் காட்டுதுன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக ஹாண்டட் கோஸ்டிஸ்ங்கிறது வேற, ஹெல்ஃபயர் விஐபிஸ்ங்கிறது வேற, வெப் சீரிஸ் அண்ட் ஷார்ட் ஃபிலிம்ங்கிறது வேறம்மா. ஹெல்ஃபயர் விஐபிஸ்ங்கிறதுக்கு 399 ருபீஸ் போட்டிருப்போம். 599லேருந்து 399 குறைச்சிருக்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.